இந்த உலகத்தில் எப்பெல்லாம் ஒரு அவதார புருஷன் வருகிறானோ அப்போ அந்த மீதி தெய்வ வடிவங்கள் எல்லாம் கூட கூட வந்துடுறாங்க, எல்லாரும் வராங்க. பூமாதேவி யாரு? சீதை. ராமர் சொல்லிட்டேன், ஸ்ரீராமோ விக்கிரவான் தர்ம, தர்மத்தினுடைய பிரதிபிம்பமாக நாராயணனாகவும் நமச்சிவாயனாகவும் கலந்து இந்த உலகத்தில் வந்தவர். 33 கோடி தேவர்கள் வரம் வாங்கியிருந்தானா ராவணன், அதனால அவங்க வந்து தேவர்களாக வர முடியல. கரடி, குரங்கு, அணில் இந்த மாதிரி வந்தாங்க. ஏன்னா அவன் எக்ஸாம்ஷன் கேட்டிருந்தான், தேவர்களால் எனக்கு சாவு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதனால தேவர்கள் வர முடியாது. They are all born like this. எல்லாரும் இப்படி தான் அந்த உலகத்தில் வந்தது. அண்டு ராமாயண காலத்தில் வந்த எல்லா கேரக்டரும் பாரு. சுக்ரீவன் யாரு? சூரியன். இந்திரன் யாரு? வாலி. எல்லாரும் வந்தாங்களா இல்லையா? போட்டு ஓட்டுற குகனா வந்தார் இல்லையா? அது முருகன். குகப்பெருமான் தான் முருகன். அவன் தான் போட்டு ஓட்டுற குகப்பெருமானா வந்தான், குகனாக வந்தான். இப்போ ராமாயண காலத்தில் எல்லா கடவுளும் வந்துட்டாங்களா? ஆக்ஷன் ஃபாஸ்ட் ஃபார்வேர்டு. அடுத்தது மகாபாரத காலம் வந்துருச்சு. மகாபாரத காலத்தில் கிருஷ்ணர் வராரா? அவர் விஷ்ணு சுரூபமாக வராரு. அப்போ யாரெல்லாம் வராங்க? அஸ்வினி புத்திரர்கள் சொல்றாங்க இல்லையா, அவங்க தான் நகுல சகாதேவர். வாயுனுடைய அம்சத்தில் வந்தது யாரு? பீமன். இந்திரன் யாரு? அர்ஜுனன். ராமாயண காலத்துல இந்திரன் வாலி, சூரியன் சுக்ரீவன். இங்க யாரு? சூரியன் கர்ணன். நல்லா யோசனை பண்ணிவா, சூரியன் கர்ணன் அண்ட் இந்திரன் அர்ஜுனன். உங்க லா ஆஃப் பிசிக்ஸ் என்ன சொல்லுது? For every credit there should be a corresponding debit. ராமாவதார காலத்துல ராமர் என்ன பண்றாரு? சூரிய சுக்ரீவன் கூட சேர்ந்துக்கிட்டு வாலியை வதம் பண்றாரு இல்லையா? வாலியை வதம் பண்றாரு. அடுத்த பிறவியில் என்ன ஆகிறது? இந்திரனாகிய அர்ஜுனன் கூட சேர்ந்துக்கிட்டு சூரியனாகிய கர்ணனை வதம் பண்றாரு. அந்த ஈக்குவேஷன்ஸ் மெர்ஜ் பண்ணி கொண்டு போறாங்க. இதுக்கு நடுவில் ஒரு ஷார்ட் ஸ்டோரி கூட இருக்குது. இவங்கனால வாலி அந்த பிறவியோட முடிஞ்சு போகுது. அது character change in each drama different differently. அவன் சொல்றான், இல்லை நீ பண்ண தப்பு ராமான்னு. அவர் சொல்ற, சரிப்பா உனக்கு வேணாம் எனக்கு வேணாம், அடுத்த பிறவியில் நான் உன்னை கொலை பண்ண மாதிரி நீ என்னை கொலை பண்ணிடுன்றாரு. கொலை பண்றது கூட ஆஃபர் கொடுத்துட்டாரு. அவன் என்ன பண்றான், ஜரா என்ற வேடனாக பிறந்திருக்கான். யாரு? முன்காலத்தில் ராமாயண காலத்துல வாலியா இருந்தவன் ஜரா என்ற வேடனாக பிறந்திருக்கான்.
அண்டு கிருஷ்ண அவதாரம் முடிய போதா, அது ஒரு கதை. துர்வாச ரிஷிக்கிட்ட இந்த எதுகுலத்து பிள்ளைங்கெல்லாம் வந்து ஒரு பையனுக்கு புள்ளதாச்சி மாதிரி மேக்கப் போட்டு, சாமி இந்த புள்ளதாச்சிக்கு என்ன குழந்தை பிறக்கும் சொல்லுங்க அப்படின்றாங்க. துர்வாசி ஏற்கனவே கோபிஷ்டியா, உலக்க பறக்கும், உங்க குலமே நாசமாகும்னு சொல்லிட்டாரு. இது பலராமருக்கு தெரிஞ்சோன்னு, ஏண்டா பாவி துர்வாச ரிஷிக்கிட்ட போய் வாய் கொடுத்து மாட்டிக்கினீங்க, அந்த உலக்கையை நல்லா அரைச்சி தூள் பண்ணி எதிரில் இருக்க இரண்யா நதியில் கலக்கிடுங்கடான்னாரு. அதெல்லாம் ஆச்சுன்னு வந்து அந்த டஸ்டெல்லாம் வந்து கோரப்புல்லாம் முளைச்சிச்சு. அதில் ஒரே ஒரு பிட்டு இரும்பு இருந்தது இல்லை, அது இந்த ராமாயண காலத்தில் வாலியா இருந்து இந்த பிறவியில் ஜரா என்ற வேடனா வந்திருக்கான் இல்லையா, அவன் கையில் கடிச்சிச்சு. அவன் பாயிண்டட் ஆகுதுன்னு தன்னுடைய அம்பு முனையில் அதை வச்சுக்கிட்டு இருந்தான். அம்புல ஏறும் போது அதை வச்சிருந்தான். இவனுங்கெல்லாம் நல்லா தண்ணி அடிச்சுட்டு பௌர்ணமிக்கு போய் அந்த டஸ்ட்டு வந்து கோரப்புல்லாக முளைச்சிருக்கு இல்லையா, அதை அடிச்சு, நீங்கள்லாம் கிராமத்தில் கத்தி சண்டை தொடப்பு கொட்டையில் தானே போடுவீங்க, நீ ஒரு குச்சி எடுத்துக்காங்க இப்படி அவன் தம்பி எடுத்து அந்த மாதிரி அவங்க கோரப்புல்லை எடுத்து ஒருத்தன் ஒருத்தன் அடிச்சுக்கிறான். அதுல தான் அவனுக்கு சாவே எழுதிக்குதா. எல்லாம் கிருஷ்ணருடைய வம்சம் பலராமருடைய வம்சம் அழிஞ்சு போச்சு. அவங்கிறான்ல அவன் கிருஷ்ணர் சரி நம்ம வந்து இப்படி காலை வச்சுன்னு உட்காந்துருக்காரு. ஏன் உட்காந்துருக்காருன்னு அதுக்கு ஒரு கதை இருக்குது. இந்த ராமாயணம் மகாபாரதம்ன்றது அற்புதமான நாட்ஸ்க்கு நாட்ஸ்க்கு நாட்ஸ். நீங்கள் எழுதுறீங்களே இந்த டிடெக்டிவ் நாவல்லாம் பிச்சை எடுக்கணும், அப்படி இருக்கும் ராமாயணம் மகாபாரதம். ரொம்ப அதில் அப்படியே புதிர்கள் எல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவன் என்ன பண்றா, தன்னுடைய குழந்தைங்களெல்லாம் கொன்னுட்டே இருக்காரேன்னு சொல்லிட்டு பீம மேல் கோவம். யாருக்கு? துரியோதனனுடைய அம்மாவாகிய பேர் என்னவா, காந்தாரி. அவ துரியோதனன் கிட்ட சொல்றா, அப்பா நாளைக்கு காத்தால நீ ஒரு பொட்டு துணி இல்லாம எதிரில் வந்து நில்லுன்னு. ஏன் சொல்றா? அவ குருட்டு துர்ராசனுக்கு நான் மனைவியா இருந்து நான் பார்க்க கூடாதுன்னு சொல்லி கண்ணு மேல துணி கட்டிக்கிட்டே இருந்தான். உங்க உடம்புல எல்லா பார்ட்ஸ் ஆஃப் the பாடிக்கு 80 more times your eyes consume energy. 80 times more than all your parts of the body eyes consume energy. அவ கண்ணை கட்டினிட்டு குருடியாகவே வாழ்ந்தான்ல, அதனால அவ கண்ணில் அவ்வளோ பவர். அதனால என்ன பண்ணா, நீ வந்து அம்மனமா வந்துரு அப்படின்னு. இவன் நோக்கம் என்ன, அவன் எதிரில் வந்துடணும்னா நான் அப்படியே ஸ்கேன் பண்ணிடுறது. அந்த கண்ணில் அவ்வளோ பவர் வச்சிருந்தாலா, அதனால அவன் தேகம் வைரம் பாஞ்ச மாதிரி ஆயிடும், வஜ்ர தேகம்னு கிடைச்சிரும். அவனை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால வெடிக்காத்தால துரியோதனன் வர்றான். கிருஷ்ணனுக்கு தெரியும் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா தொடையை பிளந்துயிர் மாய்ப்பேன்னு பீமன் சபதம் பண்ணிக்கிறானே என்ன ஆகும். அதனால எதிர வர்றாரா, அவன் செடிக்கு பின்னால் போய் இப்படி கை வச்சுன்னு ஒளிஞ்சிக்கிறான். எங்கே போற? எங்கள் அம்மா வர சொல்லுக்காரு. இப்படியா போவே? இல்லை எங்கள் அம்மா அப்படி தான் வர சொல்லுங்க. அம்மா அப்படி சொன்னால் கூட நீ போகலாமாப்பா, வயசு வந்த புள்ள, ஏதாவது ஒரு இலைகிலேயே கட்டின்னு போ.
இவன் இங்க மாத்திரம் இலையை வச்சு மறைச்சிக்கிட்டு போனானா, அந்த அம்மா கணத்தை ஸ்கேன் பண்ணாலா இந்த தொடை வரைக்கும் மாட்டவே இல்லை அதுல. அதனால தான் அவன் தொடையில அடிச்சுக்கொண்டான். ஓகேவா? ஸோ பெற்ற வயிறு பத்தி எரியுதுன்றது இதுதான். அவன் சாபம் கொடுத்துருந்தா இல்லையா, அதையும் மீறி அவனை காப்பாற்றணும்னு பார்க்குற போது கூட கிருஷ்ண தந்திரத்தினால தொடையை பிளந்துயிர் மாய்க்கிற மாதிரி ஆகிப்போச்சு. சரி, கிருஷ்ணர் அவளுக்கு கிருஷ்ணரை பார்த்த உடனே அவன் சொல்றான், என் பெத்த வயிறு பத்தி எரியுது, யாரு காந்தாரி, உன்னால என் குலமே நாசமாச்சேடா, அந்த மாதிரி உன் குலம் நாசமாகணுன்றா. அம்மா ஆல்சரண்டன், நீ வந்து மகா உத்தமி பத்தினி, உன் கணவனுக்காக கண்ணை கட்டின்னு குடும்பம் நடத்தினவ, அதனால எப்படி இருந்தாலும் நான் உலகத்தை விட்டு போக வேண்டிய நேரம் வர்றபோது நான் உன் வரத்துக்கு கட்டுப்படுறேன், என் யாதவ குலம் அழியறதுக்கு நான் ஒத்துக்கிறேன்றாரு. இவங்கெல்லாம் புல் தடிக்கு போயிடலாங்க மாதிரி புல் அடிச்சுன்னு செத்தானுங்களா? கிருஷ்ணருக்கு தெரிஞ்சு போச்சு, இன்னும் டைம் வந்து சின்ன இப்படி காலை வச்சுன்னு உட்காந்துருக்காரு. தூரத்தில் அந்த வாலியாக இருந்து ஜரா என்ற வேடனா வந்தவனுக்கு பார்த்தா மானோட ஃபேஸ் மாதிரி தெரியுது கிருஷ்ணனுடைய கால். அவன் அது மானு நினைச்சே விடுறானா, அந்த அம்புல எதுக்குது, இந்த குல நாசம் செய்யறதுக்காக அந்த இரும்பு உலக்கையை வச்சாங்கள, அந்த ஆரோவோட டிப் இருக்குது, அதுதான் கிருஷ்ணனுடைய பாதத்தை தச்சு கிருஷ்ணனுடைய உயிர் பிரிஞ்சது. அப்போ ராமாயண காலம் முடிஞ்சிச்சு, மகாபாரத காலம் வந்துச்சு, எல்லாரும் வராங்களா? அதுல இருந்தவன்லாம் வேற வேற தேவர்கள், வேற ரோல். அதே தேவர்கள் இங்க வேற மாதிரி வராங்க. சூரியன் கர்ணனா வர்றான், இந்திரன் அர்ஜுனனா வரான், அஸ்வினி புத்திரர்கள் வராங்க, அஷ்டவசுக்குடைய அம்சத்துல வர்றாரு, பிரகஸ்பதியுடைய அம்சத்துல துரோணர் வர்றாரு, நெருப்பினுடைய அம்சத்துல திரௌபதி வந்துட்டா, எல்லாரும் வந்தாங்க பாத்தியா? இப்படிதான் இந்த உலக நாடகத்துல எல்லாரும் வராங்க. இப்போ கூட இந்த உலகத்துல எல்லா தேவர்களும் தெய்வங்களும் இருக்காங்க. உங்களுக்கு தெரியாது, அவ்வளவுதான். உங்க கூட தான் இருக்காங்க, இங்கதான் இருக்காங்கன்னு இல்லை, எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. ஆனா எல்லாரும் எல்லா காலகட்டத்திலையும் வர்றாங்க, உங்களுக்கு அதில் சந்தேகமே தேவையில்லை. இந்த உலக நாடகத்தில் அந்தந்த காலகட்டத்தில் ஒரு நாடகமே உலகம்ங்கிற மாதிரி எல்லா தேவர்களும் தெய்வ புருஷர்களும் தெய்வஞர்களும் வெவ்வேறு பாத்திரங்களை தரித்து கொண்டு வருகிறார்கள். அந்தந்த காலகட்டத்துக்குள்ள பாஷை, நடை, உடை, பாவனை இந்த மாதிரியாக அவர்கள் வருகிறார்கள். உங்களுக்கு இதெல்லாம் தெரியாததுனால நீங்க ஏதோ ராமாயணம் முடிஞ்சு போச்சு, மகாபாரதம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறீங்க. அப்படியெல்லாம் இல்லை. Energy is constant. ஆனால் இந்த உலகத்தில் இந்த நிகழ்வுகள் இருந்தே தீரும். ஆனால் ஒரே ஆளு எல்லா நேரத்துலையும் இந்த ட்ராமாவில் வர்றதில்லை. இப்போ ரத்த கண்ணீர் எம்ஆர் ராதா இருந்தபோது அவர் தான் வந்து அந்த அடி காந்தா அப்படின்னு பாடுவார். இல்லை, ரத்த கண்ணீர் எம்ஆர் ராதா இருந்தபோது என்னோட குஷ்டரோகி வேஷம் கட்டிட்டு நிச்சயம் அடி காணலா அப்படின்னு எம்ஆர் ராதா மதி போட்டாரா. அதுக்கப்புறம் அவர் மகன் வந்தான். அதுக்கப்புறம் எம்ஆர்ஆர் வாசு கொஞ்ச நாள் நடிச்சிட்டு இருந்தார். அந்த மாதிரி நாடகம் அதுதான்.
ஆனால் உலகத்தில் அந்த நாடகத்தில் நடிக்க வருகிற பாத்திரங்கள் வேறு. ஸோ இதையெல்லாம் ஆட்டு வைக்கிற ஒருத்தர் இருக்கான் இல்லையா, அவன் தான் சூத்திரதாரி. எல்லாரும் பாத்திரதாரிகள் தான். நாடகமே உலகம். ஆட்டுவிக்கிறவன் ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரேன்னு சொல்லிட்டு அவன் வந்தான். மற்றவங்க எல்லாம் வந்து பாத்திரதாரிகள். இப்போ இந்த உலகத்தில் எல்லா நேரங்களிலும் எல்லாரும் வராங்க, யாரும் இல்லாதவங்களும் இல்லை. எல்லா காலகட்டத்திலும் எல்லாரும் இந்த உலகத்தில் வருகிறார்கள். And in a given time, in a given drama, they play different different roles. அதே ரோல் திருப்பி வரும் கூட நீ நினைக்கக்கூடாது. நான் புரிகிற பாஷையில் சொன்னேன். நான் சம்பூர்ண ராமாயணம் சினிமா வந்துச்சு, அதில் சிவாஜி நடிச்சிருக்காரு. ஆனால் சிவாஜி ராமர் இல்லை. நல்ல நீட்டு மூக்கு வச்சுன்னு நல்லா ஆஜான் பாகா உயரமா என்டி ராமராவ் அவர் தான் ராமர். ஆனால் சிவாஜி விட்டு கொடுக்க முடியாதுல்ல, அதனால இவருக்கு வந்து பரதன் ரோல் கொடுத்துருவாங்க. பரதன் ரோல் சின்னது தானே, ஆனால் சிவாஜி நடிக்கிறாரு. அதனால ஒரு அரை மணி நேரம் கைக்கு திட்டுற மாதிரி அவருக்கு டைலாக் எல்லாம் கொடுத்துருவாங்க. அப்போ இந்த சூட்டபிலிட்டி இன் கிவன் ட்ராமா, யாருக்கு எந்த ரோல் சூட் ஆகுதோ அப்படிதான் கொடுப்பாங்க. நீ என்னை வந்து கேட்கக்கூடாது, சிவாஜி பெரிய ஆக்டரு, அவர் ஏன் பரதன் ரோல் கட்டினாரு, என்டி ராமராவ் ஏன் ராமர் வேஷம் கட்டினாரு, நீ கேட்கக்கூடாது. யாருக்கு எந்த ரோல் சூட் ஆகுதோ அதுதான். எல்லாம் ரோல் தான். No one is big, no one is small. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியணும். No one is big, no one is small. இப்போ ஒரு ஆஃபீஸில் ஜென்ரல் மேனேஜர் இருக்கான், அவன் வந்து கிளர்க்காக கூட நடிப்பான் ட்ராமாவில். கிளர்க்காக இருக்கிறவனுக்கு பர்சனாலிட்டி இருக்குதுன்னு அவனை பெரிய ரோல் கொடுத்துருப்பாங்க இல்லையா? உங்களுக்கு புரியாது இந்த கன்செப்ட். ஒரு விக்கிரகம் இருக்குது மகாராஷ்டிராவில், விட்டோபான்னு பேர். ஒரு குதிரை இருக்கும், ஒரு கடவுள் இருப்பார். அதை வீட்டில் வச்சு பூஜை பண்ணின்னு இருந்தான் ஒருத்தன், ஒரு மராட்டிக்காரன். அவனுக்கு ஏதோ கொஞ்சம் சிக்கலான பொருளாதார கஷ்டகாலம் வந்துச்சு. அவன் நேராக போயிட்டு ஒரு கடையில் இந்த விட்டோபா விற்கணும் அப்படின்னா அவன் சொன்னான், விட்டோபாவுக்கு 1000 ரூபாய், குதிரைக்கு 1500 ரூபான்னா. குதிரைக்கு 1500, விட்டோபாக்கு 1000 தானே. அது உனக்கு தான்டா விட்டோபா, எனக்கு மரம். உனக்கு தான் நான் விட்டோபா, எனக்கு இதில் தான் நிறைய வெயிட் இருக்குது, நல்ல ஒர்க் இருக்குது, விட்டோபா கொஞ்சம் கம்மியாகுது அப்படின்னா. அந்த மாதிரி இந்த உலகத்தில் நாடகம் நடக்கிற போது யாருக்கு எந்த சூட்டபிலிட்டி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் வேஷம்லாம் கொடுப்பாங்க. அதே மாதிரி கந்தன் கருணை சினிமா வந்துச்சு. கந்தன் கருணையில் சிவாஜி கணேசன் என்ன ரோலு? வீரபாகு தேவர். அப்போ நீ வந்து சிவாஜி தானே டாப் மோஸ்ட் ஹீரோ, அவர் எதுக்கு வீரபாகு தேவர் அப்படின்னு கேட்கக்கூடாது. அது சூட் ஆகாது முருகர் வேஷம். அதனால் வீரபாகு தேவர் வேஷம் கொடுத்துருவாங்க. யார் அதில் முருகர்? சிவகுமார். கொஞ்சம் நல்ல லட்சணமாக இருக்காரா, அதனால சிவகுமார் தான் முருகர்.
ஆனால் சிவாஜி வீரபாகு தேவர் தான், அவர் முருகன் கிடையாது அதில். இப்படி நாடகத்தில் யாருக்கு என்ன ரோல் கிடைக்கும், எப்படி கிடைக்கும், இதெல்லாம் சொல்ல முடியாது. அதனால் ராமாயண காலத்தில் இருந்தால் வேற, மகாபாரத காலத்தில் இருந்தால் வேற. உனக்கு புரியல இல்லை இந்த இது, அதுக்காக தான் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன். நான் வந்து ராமாயண காலத்தில் ராமராக இருந்தேன், சத்தியமாக சொல்கிறேன், நான் தான் ராமராக இருந்தேன். ஆனால் மகாபாரத காலத்தில் நான் கிருஷ்ணராக வரல. நான் யாருன்றியா, அப்போ நான் துரோணாச்சாரியராக வந்தேன். அதுக்கு தான் இவ்வளோ விஸ்தாரமாக உனக்கு புட்டு புட்டு வைக்கிறேன், எப்படி இது நடக்குது இந்த நாடகம். துரோணாச்சாரியனும் கம்மியான ஆள் இல்லை, அவர் சாட்சாத் பிரகஸ்பதி, குரு பகவான். என்ன குரு பகவான் அவர். ஏன் அந்த மாதிரி கிருஷ்ணர் வேஷம் கொடுக்கல? ராமர் வேஷத்தில் ஒரு சிவசங்கர் பாபாக்குள்ள இருக்கிற ஆத்மா நடிச்சது உண்மையாக இருந்தா அவருக்கு நிஜமாக பார்த்தா அவருக்கு தானே கிருஷ்ணர் வேஷம் கொடுக்கணும், ஏன் கொடுக்கலன்னு சொன்னா, ஒரு ஏகபத்தினி விரதனா இருந்து ரூல்ஸ் பேசின்னு இருந்த ஒரு ராமரை போய் கிருஷ்ணர் மாதிரி 27,000 கோபி கூட கூத்தடிச்சுன்னு டான்ஸ் ஆட சொன்னா அந்த உடம்புக்கு ஒத்து வருமா? இந்த ப்ரொஃபைல் வேற, அந்த ப்ரொஃபைல் வேற, இவருடைய பர்சனாலிட்டி வேற இல்லையா? ராமர் வந்து ஏக பத்தினி விரதன், ஏகனா ஒண்ணுன்னு அர்த்தம். கிருஷ்ணர் ஏக பத்தினி விரதன். அதுக்கும் கதை இருக்குது, ஏன் அந்த மாதிரி வந்ததுங்கிறது கதை இருக்குது, அப்புறம் சொல்றேன். அப்போ எனக்கு கிருஷ்ணர் ரோல் சூட் ஆகாது. ராமர் மாதிரி ஒரு என்ன சொல்றது, ரொம்ப தர்மத்தை பார்க்குற ஆளு, நியாயத்தை பார்க்குற ஆளு, ஆறு போய் கிருஷ்ணர் வேஷம் கட்டி நின்று 26,000 கோபி கூட்டி டான்ஸ் ஆடு பிருந்தாவனம்னா சூட் ஆகுற வேஷம் அது. அதனால என்ன பண்ணாங்க, இவர் ரொம்ப சீரியஸாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு துரோணாச்சாரிய வேஷம் கொடுத்துட்டாங்க. அந்த டிராமா வந்த காலகட்டத்தில் ஆத்மா வேறு சரீரம் வேறுன்னு நீ முதல்ல ஃபண்டமெண்டல் எல்கேஜி லெசனை புரிஞ்சிருந்தாதான் நீ குழப்ப மாட்ட. இல்லைன்னா அது எப்படி ராமர் கிருஷ்ணர் ஆகாது துரோணர் ஏன் ஆகிறாருன்னு நீ கேட்குற. அது வந்து பாத்திரங்கள் தான், ஆத்மா வேற வேற. இப்போ நான் 7000 வருஷமா இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போ 7000 வருஷமா நான் இருக்கேன்னு நீ நினைச்சேன்னா உனக்கு ஒன்றும் புரியல ஆன்மீகம்னு அர்த்தம். நான் சொல்றது என்னுடைய ஆத்மா உலகத்துல 7000 வருஷமா இருக்கு. ஆனா 7000 வருஷத்துல நான் வேற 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 ரோல் பண்ணியிருக்கேன், வேற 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 கேரக்டர்ல வந்திருக்கேன் நான். அந்த பாஷை உனக்கு புரியணும். உடல் வேறு ஆத்மா வேறுங்கிற ஒரு பாஷை உனக்கு புரிஞ்சாதான் பாபா எப்படா 7000 வருஷம் சொல்றாரு அப்படின்றது உனக்கு புரியும். அது எப்படி ராம காலத்துல ராமரா இருந்தாரு, அதுக்கப்புறம் துரோணர்ன்றாருங்கிறது உனக்கு புரியாம போகலாம். But you have to understand the fundamental difference of a separate atma and a separate body. Both are different. இது உனக்கு புரிஞ்சாதான் நீ அடுத்த அடிக்கு போவே. இல்லைன்னா அங்கேயே தேங்கி ஆராய்ச்சி பண்ணியே கேட்டுனே இருப்பேன்.